Hello friends, welcome to G S Academy. இன்றைக்கி நம்ம COGNIZANT work from home ஆப்பர்ச்சுனிட்டிஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி, யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. நேச்சர் ஆஃப் the job பொறுத்த வரைக்கும் Process Executive Voice and Principal Product Consultant, so ரெண்டு பொசிஷன்ஸ் கேட்டிருக்கிறாங்க. ஷிஃப்ட்டு பார்த்தீங்கன்னா டே ஷிஃப்ட்டு, வாரத்துக்கு அஞ்சு நாள் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ரெண்டு நாள் வீக் ஆஃப் கொடுத்துருவாங்க. லாங்குவேஜ் ரெக்குயர்மெண்ட் பார்த்தீங்கன்னா தமிழ் அண்ட் இங்கிலீஷ் தெரிஞ்சிருக்கணும். குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் எனி டிகிரி தான். ஸ்கில்ஸ் ரெக்வயர்டு Process Executive வாய்ஸுக்கு பார்த்தீங்கன்னா எம்எஸ் எக்ஸல் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. பிரின்சிபல் ப்ராடக்ட் கன்சல்டன்ட்டுக்கு வந்து sales and marketing basic knowledge கண்டிப்பாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது ஃப்ரெஷருக்கான வேகன்சி தான். ஸோ பர் மந்த்துக்கு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் நம்ம சேலரி கிடைக்கும். ரெண்டு பொசிஷன்ஸ் கேட்டிருக்கிறாங்க. எப்போ பப்ளிஷ் பண்ணியிருக்காங்கன்னா ஆகஸ்ட் டுவெண்ட்டி தேர்ட் பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க நோட்டிஃபிகேஷனை. எங்கே ரெக்ரூட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் தான் ரெக்ரூட்மெண்ட் பண்ணுறாங்க. ஸோ இது ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்பர்ச்சுனிட்டி தான். நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா எல்லா ப்ராசஸுமே ஆன்லைனில் தான் நடக்கும். அண்ட் எப்படி அப்ளை பண்ணுறதுனா அப்ளை பண்ணுற லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட் செக்ஷன்லையும் கொடுத்துருக்குறேன். மறக்காத அப்ளை பண்ணிவிடுங்க. ஃப்ரெஷருக்கு குட் சேலரி COGNIZANT இந்த மாதிரி பெரிய கம்பெனிஸில் தான் கொடுப்பாங்க. ஸோ அதனால் மறக்காத அப்ளை பண்ணிவிடுங்க. நிறைய ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்பர்ச்சுனிட்டிஸை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for watching this video. Thank you all.